ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 3ஆம் நாள் 19/7/2025 சனிக்கிழமை, தேய்பிறை நவமி திதி, பரணி நட்சத்திரம், சூலம் நாம யோகம், கரசை, பின்பு வணிசை கரணம், சித்த யோகம், கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்தம். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் ஆர்வம் அதிகரிக்கும். ரிஷபம் தோல்வி ஏற்படக்கூடும். மிதுனம் பய உணர்வு உண்டாகும். கடகம் பெருமையான நாளாகும். சிம்மம் அச்சம் உண்டாகும். கன்னி உதவி தேவைப்படும். துலாம் கோபம் உண்டாகும். விருச்சிகம் யோகமான நாளாகும். தனுசு சோதனை ஏற்படக்கூடும். மகரம் உருவாக்கம் செய்வீர்கள். கும்பம் பரிசுகள் கிடைக்கும். மீனம் நன்மை உண்டாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.